இந்த உப்பு கலந்து நம்ம சமைச்சு சாப்பிடும்போது, உப்பு கலந்து நம்ம உணவுகளை சமைச்சு சாப்பிடும்போது இந்த உடம்பு வேலை செய்ய மாட்டேங்குது, மூளை வேலை செய்யாமல் போகுது. அதனால தான் அறிவு என்பது கிடைக்க மாட்டேங்குது. ஏன் மூட நம்பிக்கைகள் இங்கே பெரிய போகுதுன்னா, அந்த உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிடும்போது அந்த மூளை ஒழுங்காக வேலை செய்ய முடியல, உடம்பும் ஒழுங்காக வேலை செய்ய முடியல, உடம்பு உள்ளுறுப்புகள்லாம் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது. உப்பு கலந்து உணவை சமைச்சு நம்ம வாழ்நாள் முழுவதும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். பிறந்ததுலேருந்து உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். உப்பு இல்லாத உணவை நம்ம சாப்பிட்றதே கிடையாது. உப்பு அந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னா, உடல் உள்ளுறுப்புகள்லாம் அது வேலையை ஒரு கட்டத்தில் செயலிழந்து போகுது. அதான் நோய். உடல் உள்ளுறுப்புகள் செயலிழந்து போகுது. சிறுநீரகம், அப்படி நுரையீரல், ஆஸ்மா, வீசிங் அப்படி அந்த அளவுக்கு நோய், சிறுநீரக நோய், இதய நோய், கல்லீரல், கணையம் நோய், கல்லீரல் நோய், இப்படி உள்ளுறுப்புகள் எல்லாமே செயல்பட மாட்டேங்குது. இந்த உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிட்றாங்கள, அது சின்ன வயசுலேருந்து சாப்பிட்றாங்க. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, அது இதுன்னு எல்லாத்துலேயும் உப்பு உப்பு உப்பு, உப்பு இல்லாத பண்டமே கிடையாது. அப்படியே சமைச்சு சாப்பிட்டு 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 அதனால் என்ன ஆகுதுன்னா, உடம்பு வேலை செய்ய, உடல் உள்ளுறுப்புகள் வேலை செய்ய மாட்டேங்குது. உடம்புக்கே ஒரு சோம்பேறித்தனம் வரும். இதை சாப்பிட்டாலே உடம்புக்கே ஒரு சோம்பேறித்தனம் வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த உடம்பே வேலை செய்ய மாட்டேங்குது. உடம்புனா என்ன? அதுக்குள்ளே சிறுநீரகம் எல்லாம் தான் இருக்குது. கை கால்கள்லாம் வேலை செய்யாத போது சிறுநீரகம் மட்டும் சுறுசுறுப்பாக எப்படி வேலை செய்யும்? அதாவது சோம்பேறித்தனம் வருது. இதை சாப்பிட்டாலே ஒரு சோம்பேறித்தனம் வந்துடுது வயிறு இந்த சோத்தை சாப்பிட்டாலே. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வேலை செய்ய மாட்டேங்குது. உடம்பு வந்து வேலை செய்ய மாட்டேங்குது. உடம்புங்கிறது என்னது? வெறும் கை கால் மட்டும் கிடையாது. அதுக்குள்ளே சிறுநீரகம், இதயம், நுரையீரல் எல்லாம் இருக்குது. உள்ளுறுப்புகளும் வேலை செய்ய மாட்டேங்குது. அதுதான் வந்து ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது? ஆஸ்மா, வீசிங்கு, புற்றுநோய், இதய நோய், சிறுநீரக செயலிழப்பு, இப்படி பலவித நோய்களாக அது நமக்கு அறியப்படுகிறது. எல்லாம் உள்ளுறுப்புகளின் செயல் இழப்பு. உள்ளுறுப்புகள் செயலிழந்து போகிறது. உள்ளுறுப்புகள் செயல்பட முடியலை, ஒழுங்காக செயல்பட முடியல, ஆரோக்கியமாக செயல்பட முடியல. அதுதானே அதோட அடிப்படை. அப்புறம் மூளையும் ஒழுங்காக செயல்பட மாட்டேங்குது. எப்படி இதயம் ஒழுங்காக, இதயம் வந்து நுரையீரல், கல்லீரல், கணையம், இப்போ அந்த மாதிரி சிறுநீரகம் எல்லாம் இப்படி ஒழுங்காக செயல்பட மாட்டேங்குதோ அந்த உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிட்றதுனால, அது மாதிரி மூளையும் ஒழுங்காக செயல்பட மாட்டேங்குது. அதனால மூட நம்பிக்கைகள் ஏற்படுது. மூளை ஒழுங்காக வேலை செய்யலைங்கிறது தானே மூட நம்பிக்கைகள். அறிவுனாலே இப்போ ஒன்றுமே தெரில. இந்த இயற்கையை பற்றி மனுஷங்களுக்கு ஒன்றுமே தெரில. சும்மா பொய் சொன்னாலே நம்பிடுறாங்க. இந்த மதம் அப்படி இப்படின்னு சொல்லி, சாதி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பொய்யை சொன்னாலே நம்புகிறாங்க. அந்த அளவுக்கு அந்த மூளையால் ஒரு புரிதல் திறனே இல்லை. ஒரு சாதாரண விஷயத்தை கூட புரிஞ்சிக்க தெரியாத அளவுக்கு அந்த மூளை அதன் செயல்பாடு கெட்டுப்போச்சு. அதனால தான் உலகம் முழுக்க மூட நம்பிக்கை. காரணம் என்னது? இந்த உப்பு கலந்த உணவை சமைச்சு சாப்பிட்டதுனால மூளை ஒழுங்காக வேலை செய்யலை. மூளை ஒழுங்காக வேலை செய்யாதனால தான் அந்த மூட நம்பிக்கைகள். அப்புறம் மூளையிலையும் நோய் வருது. மூளையில் கட்டி, ஏதாவது புற்றுநோய், மூளை புற்றுநோய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மூளை சம்மந்தப்பட்ட நோய்களும் வருது. எது? இந்த பக்கவாதம்லாம் வருதுல்ல, அது மூளை ஒழுங்காக வேலை செய்யாதனால தான் அந்த பக்கவாதம்லாம் வருது. கை கால் செயலிழப்பு, இதெல்லாம் மூளை ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது. எல்லாமே உடம்பே வேலை செய்ய மாட்டேங்குது. அப்படியே முடி கொட்டி போகுது, கண்ணு தெரியாமல் போகுது, காது கேட்காம போகுது.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வயசாகி போகுது. அப்புறம் வந்து சிறுநீரகம் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது, இதயம் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது, இதய நோய்கள்லாம் வர ஆரம்பிச்சிது, நுரையீரல் நோய்கள் வருது, கணைய நோய்கள், கல்லீரல் நோய்கள்லாம் வர ஆரம்பிக்குது. இப்படி இந்த உப்பு கலந்து உணவை சின்ன வயசுலேருந்து சமைச்சு சாப்பிட்டு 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 உடம்போட செயல்பாடே கெட்டு போகுது. உடம்புல எந்த ஒரு உறுப்பும் ஆரோக்கியமாக செயல்பட மாட்டேங்குது. அதனால தான் அந்த மூளை ஒழுங்காக வேலை செய்யறனால தான் மூட நம்பிக்கைகள், புரிதல் திறனே அதுக்கு இல்லை, இயற்கையை புரிஞ்சிக்க முடியல. அப்புறம் இதய நோய் அந்த பார்த்தீங்கன்னா அப்போ அந்த அந்த உணவு எந்த அளவுக்கு ஒரு மோசமான உணவுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். சுவையாக இருக்குன்னு நம்ம சாப்பிட்றோம், ஆனால் அது எந்த அளவுக்கு அது வேலை செய்யுது பார்த்திங்கன்னா, நம்ம காரில் போகிறது வேகமாக தான் இருக்கும். காரில் பஸ்ஸிலலாம் போகிறது, ஃப்ளைனில் போகிறதுலாம் வேகமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் ஒரு ஆக்சிடெண்ட்டுன்னு வந்துன்னா அவ்வளோதான், நம்ம வந்து நம்ம உடல்லாம் சின்ன பின்னமாக செதறிடும். ஒரு ஆக்சிடெண்ட் நடந்ததுன்னா ஃப்ளைட்டில் போகிறது ஜாலியாக இருக்கும், பெருமையாக இருக்கும், சொல்லிக்கிறதுக்கு பெருமையாக இருக்கும். ஆனால் மேலேருந்து விழுந்து வெடித்து செத்தாங்க. நிறைய ஃப்ளைட்டு அந்த மாதிரி வெடிச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த உலகத்தில் ஒரு 1000 ஃப்ளைட்டாவது போரில் நிறைய போர், அது மாதிரி இந்த பயணிகள் விமானமே கண்டிப்பாக ஒரு 1000மாவது இந்த உலகத்தில் இது வரைக்கும் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 1000 விமானமாவது விழுந்திருக்கும், விழுந்து நொறுங்கியிருக்கும், வெடித்து சிதறிருக்கும். அப்போது அதான் விபத்து. இதெல்லாம் வந்து ஒரு பயணம், ஒரு நீங்கள் வேகமாக போகலாம், வண்டியில் சொகுசாக போகலாம், ஆனால் ஒரு விபத்துன்னு ஏற்பட்டுனா கோரமாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, நூடுல்ஸ், ஐஸ்கிரீமு, இது பரோட்டா, இதெல்லாம் ரொம்ப சுவையாக இருக்கும். ஆனால் வந்து நோயின்னு வரும்போது தான் தெரியும். அது ஒரு நோயில் கொண்டு விடும் பாருங்க, அப்போ தான் தெரியும் இந்த உணவோட விளைவு தான் அது. இந்த உணவினால் ஏற்படக்கூடிய விளைவு தான். ஒரு ஆக்சிடென்ட் ஆன மாதிரி தான். ஆக்சிடென்ட் ஆனால் என்ன ஆகும், உடம்பெல்லாம் செதறி போயிரும்ல, அதே மாதிரி தான் ஒரு நீங்கள் வந்து அதே விளைவு தான். என்ன ஏற்படுது, இந்த உணவை சாப்பிட்றதுனால ஏற்படுகிற நோய்கள். கண்ணு தெரியாமல் போகும், உடனே கண்ணாடி மாட்டணும், காது கேட்காம போகும், முடி கொட்டி போயிடும், முடி நரைச்சி போயிடும், அப்புறம் சிறுநீரகம் செயலிழந்து போயிடும், அல்லது சர்க்கரை நோய் வந்துடும், ஆஸ்மா வந்துடும், வீசிங் வந்துடும், புற்றுநோய் வந்துடும், இப்படி பலவித, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூட்டி வலி வந்துடும். இப்படி எத்தனை நோய்கள் பாருங்கள். உடம்பே மனுஷங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, ஓ மனுஷங்களுக்கு இதெல்லாம் வரும் போலுக்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இடையில தான் வந்தது. எப்போ உப்பை கலந்து உணவை சமைச்சு சாப்பிட்டாங்களோ அப்போ தான் வந்தது தவிர, கற்காலங்களில் மக்கள் வந்து உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் பெரும்பாலான மக்கள் உப்பே சமைச்சு சாப்பிடல. உப்புன்னா என்னன்னு தெரியாது அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ கடற்கரையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் உப்புன்னா என்னன்னு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. மற்றபடி கடற்கரையிலேருந்து வெகு தூரத்தில் வசிப்பவர்களுக்கு உப்புன்னா என்னன்னு தெரிய வாய்ப்பு இல்லை. உப்பு அவங்க பயன்படுத்தவும் இல்லை. பச்சை காய்கறிகளும் பழங்கள் இந்த மாதிரி தான் நிறைய சாப்பிட்ருப்பாங்க. அதனால அவங்க வந்து அவங்களுக்கு நோயே வந்திருக்காது, ஆரோக்கியமாக இருந்திருப்பாங்க. அவங்க உறுப்பெல்லாம் சாகிற வரைக்கும் ஆரோக்கியமாக செயல்பட்டுருக்கும். இந்த எப்போ வந்து உப்பை சமைச்சு சாப்பிட்டாங்களோ அப்போ தான் இந்த நோய்கள்லாம் வருது.
அதனால் இது இடையில வந்தது. ஆதி காலத்தில் மனுஷங்க உப்பெல்லாம் சேர்க்கவே இல்லை. உப்பு வந்து பெரும்பாலான மனுஷங்க கடற்கரையில் இருக்கவங்க வேணால் பயன்படுத்தியிருக்க வாய்ப்பு இருக்கே தவிர, கடற்கரையிலேருந்து வெகு தூரத்தில் உள்ளவர்கள், மலைகளில் வசிப்பவர்கள், அவர்களுக்கெல்லாம் உப்பு வந்து கிடைக்காது, கிடச்சிருக்காது. அதனால் வந்து அப்போல்லாம் ஆரோக்கியமாக தான் இருந்தாங்க. உடம்புலாம் இந்த மாதிரி சொட்டை விடுறது, தொப்பை விடுறது, கண் தெரியாமல் போகிறது, கல்லீரல் நோய் வர்றது, சிறுநீரகம் செயலிழந்து போகிறது, மூட நம்பிக்கைகள், அப்புறம் கணையம், எல்லாமே எல்லா உறுப்பும் வேலை செய்ய மாட்டேங்குது, ஒழுங்காகவே வேலை செய்ய மாட்டேங்குது. கைகாலும் சோம்பேறித்தனம், கைகாலும் சோம்பேறித்தனம், இந்த உடம்பு ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது சோம்பேறித்தனத்தில். அந்த அளவுக்கு இந்த உணவு வந்து ரொம்ப மோசமானது, சோம்பேறித்தனம். இப்போ சிறுநீரக நோய் வருதுன்னா என்ன? சிறுநீரக சோம்பேறித்தனம். அது சோம்பேறித்தனம்னா என்ன? இந்த கை கால்கள் ஒழுங்காக வேலை செய்யாது, வேலை செய்கிறதுக்கே அதுக்கு விருப்பம் இருக்காது, அதுதானே சோம்பேறித்தனம். அப்போது இந்த சோம்பேறித்தனங்கிறது வந்து வெறும் கை கால்களுக்கு மட்டும் இல்லை. நீங்கள் எதனால் சோம்பேறித்தனம் வருது? இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பரோட்டா இந்த மாதிரி தானியங்களை உணவாக சாப்பிட்டாலோ, மாமிசம், மீன், முட்டை, பால் உணவுகளை சாப்பிட்டாலோ உங்களுக்கு சோம்பேறித்தனம் வரும். சோம்பேறித்தனங்கிறது வெறும் கைகால்கள் மட்டும் இல்லை, கைகால்களுக்கு மட்டுமல்ல, உடல் உள்ளுறுப்புகளுக்கும் தான். அந்த கல்லீரலுக்கும் சோம்பேறித்தனம். அந்த கல்லீரல் ஒழுங்காக வேலை செய்யணும் சுறுசுறுப்பாக. நீங்கள் சாப்பிட்ற உணவு கல்லீரலுக்கும் சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்துது. அதோட வேலையை அது ஒழுங்காக செய்ய முடியல. எப்படி இந்த கைகால் நீங்கள் வந்து ஒரு பொங்கல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்? உடனே ஒரு மத மதன்னு மந்தமாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஒரு பிரியாணி சாப்பிட்டா தூங்க தான் தோணும். நல்லா வயிறு முட்டை சோறுலாம் சாப்பிட்டா தூக்கம் தான் போட தோணும். அதே மாதிரி அந்த அளவுக்கு ஒரு சோம்பேறித்தனம் தான் ஏற்படும் இந்த உணவுகளை. அதே மாதிரி இந்த பிரியாணி, இந்த சோறெல்லாம் சாப்பிட்டாக்கா கல்லீரலுக்கு கூட சோம்பேறித்தனம் வரும். கல்லீரலுக்கு இனிமேல் அவ்வளோ சோறை சாப்பிட்ட பிறகு அந்த சோத்தெல்லாம் செமிக்கணும். கல்லீரலுக்கு தான் நிறைய வேலை இருக்குது, இரைப்பைக்கெல்லாம் வேலை இருக்குது. ஆனால் என்ன பண்ணுது இந்த இரைப்பை கூட, எப்பா இதை என்னால் செரிமானம் பண்ண முடியாது, இது மனித உணவுகளே அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சோம்பேறித்தனம் வந்துடுது. கல்லீரலுக்கு சோம்பேறித்தனம், நுரையீரலுக்கு சோம்பேறித்தனம். இந்த உணவுகளை சாப்பிட்டா, உப்பு கலந்த உணவுகளை சமைச்சு சாப்பிட்டா சோம்பேறித்தனங்கிறது வெறும் கைகால்களுக்கு மட்டும் இல்லை, நுரையீரலுக்கு, இதயத்துக்கு, கல்லீரலுக்கு, கணையத்துக்கு, சிறுநீரகத்துக்கு, உடல் உள்ளுறுப்புகளுக்கு, கண்களுக்கு. கண்கள் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது. கண்ணு தெரியாமல் போதில்லை, கண்ணாடி போடுறாங்களா, அது கண்களின் சோம்பேறித்தனம். அதோட வேலையை அதால் செய்ய முடியலை, செய்ய மாட்டேங்குது இல்லை, அது முடியலை, அதனால தான் அது மாட்டேங்குது. ஒழுங்காக நான் செய்ய மாட்டேன், எனக்கு தெரிய மாட்டேன், கண்ணு தெரிய மாட்டேன். அந்த மாதிரி முடி கொட்டி போகுது. இப்படி உடலே சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனங்கிற ஒரு நோய். உடல் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது. அது மாதிரி உடல்னா இது கைகால் மட்டும் கிடையாது, உள்ள உள்ள இதயம், கல்லீரல், கணையம், சிறுநீரகம், நுரையீரல் இது எல்லாமே ஒழுங்காக வேலையே செய்ய மாட்டேங்குது. அது மாதிரி இனப்பெருக்க உறுப்புகள், ஆண்மை குறைபாடு அது இதுன்னு சொல்கிறாங்களே, அதுவும் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது. இப்படி காரணம் என்னென்னா நம்ம சாப்பிட்ற உணவு தான். உப்பு கலந்து நாம் சாப்பிடுகிற அந்த சமைத்த உணவுகள் தான் நமக்கு இப்படி நோய்கள் வருவதற்கும் உடல் உள்ளுறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்ய மறுப்பதற்கு, அதாவது சோம்பேறித்தனத்துக்கு காரணம். உடல் உள்ளுறுப்புகளின் சோம்பேறித்தனம், கைகால்களின் சோம்பேறித்தனம், கண்களின் சோம்பேறித்தனம், கண் பார்வை குறைபாடு, சிறுநீரக சோம்பேறித்தனம் தான் சர்க்கரை நோய். இப்படி மனுஷங்க சோம்பேறித்தனத்தால் அதுக்கு காரணமே வந்து இந்த உணவுகள் தான் காரணம். இந்த உப்பு கலந்து சமைத்து சாப்பிடுகிற இந்த உணவுகள் தான், உப்பு கலந்து சமைத்து சாப்பிடுகிற இந்த உணவுகள் தான் காரணம்.